குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் நவகிரகங்களின் காரகத்துவங்கள் அப்படிங்கிற வரிசையில் செவ்வாய் பகவானின் காரகத்துவங்களை பார்க்க இருக்கின்றோம். ஒரு அற்புதமான கிரகங்க செவ்வாய் பகவான். அவரை பற்றிய காரகத்துவங்கள் இந்த பதிவில். இவரை பொறுத்தவரையிலும் சகோதரக்காரகர், இரத்தக்காரகர், பூமிக்காரகர், நிலமகன், அங்காரகன் இப்படின்னு இவருக்கு பல பெயர்கள் உண்டு. அந்த பல பெயர்களும் இவருக்கு வந்து ரொம்ப பொருத்தமான பெயர்களாக நமது முன்னோர்கள் பார்த்து பார்த்து வச்சுருக்காங்க. அப்படியான ஒரு அற்புதமான கிரகம், சரிங்களா? அவரை பற்றிய காரகத்துவங்களை இந்த பதிவில் பார்ப்போம். செவ்வாய் பகவானின் காரகத்துவங்களில் முதல்ல நிறம் அப்படின்னு எழுதிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் சிவப்புன்னு போட்டுக்குங்க. அந்த சிவப்புலேயே பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம பிளட்டு இருக்குது பார்த்தீங்களா, ரத்தம், அது என்ன ஒரு சிவப்பு நிறமோ அந்த சிவப்பு நிறம், அல்லது குங்குமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, குங்கும கலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் பாருங்கள், அதை அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சிந்தித்து கொள்ளலாம், சரிங்களா? ஏன் குங்குமத்தை சொல்கிறோம் அப்படின்னாக்கா, குங்குமத்துக்கு காரகரும் செவ்வாய் பகவான் தான், சரிங்களா? மங்களகாரகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மங்களம் அப்படிங்கிறது வந்து குங்குமத்தில் இருக்குது. அந்த குங்குமத்தை வந்து மஞ்சளில் செய்வாங்க, அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க, சரிங்களா? ரைட். அடுத்ததாக ஜாதி சத்திரியன் அப்படின்னு எழுதிங்க. குணம் குரூரர், பிணி பித்தம், திக்கு நடு, அதாவது வந்து ஒரு நடுநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். புஷ்பம் அதாவது வந்து மலர்கள் சண்பகம், ரத்தினம் பவளம், தானியம் துவரை, சமித்து கருங்காலி, வாகனம் ஆடு, சுவை காரம். காரத்துலேயே இது வந்து சுள்ளுன்னு உரைக்கணுங்க. அதாவது வந்து இந்த பச்சை மிளகாவை கடிச்சா உரைக்கும் பாருங்கள் காரம், அப்படி ஒரு காரம் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. உலோகம் செம்பு, வஸ்திரம் சிவப்பு, தேவதை முருகப்பெருமான், அதாவது வந்து வீரமுள்ள கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அதாவது வந்து செவ்வாய் பகவானோட பொறுத்தவரையிலும் அந்த வீரம் தீரம் அப்படின்றதெல்லாம் அவருக்கு உண்டு. அதனால் வந்து வீரமான கடவுள், நீங்கள் உங்களுக்கு மனசில் எது படுதோ அதையெல்லாம் வந்து இவருடைய தேவதைகள் தான். க்ஷேத்திரம், அதாவது வந்து ஸ்தலம், கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? வைத்தீஸ்வரன் கோவில், சரிங்களா? அதே போல் வந்து முருகப்பெருமானின் அறுபடை ஸ்தலங்கள் அத்தனையும் வந்து நாம் வந்து இதற்கு எடுத்துக்கொள்ளலாம். எண்கணிதம் நியூமராலஜியில் செவ்வாய் பகவானுக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது, சரிங்களா? செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் ஒரு ஆண் கிரகங்க. அடுத்ததாக அரசு கிரகம். அடுத்ததாக சகோதரன். சகோதரன் அப்படின்னு சொல்லும் பொழுது இளைய சகோதரத்தை குறிக்கும், சரிங்களா? பூமி, நிலக்காரகன் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதனால் வந்து இந்த பூமி அப்படின்னாலே அது வந்து செவ்வாய் பகவான் தான், சரிங்களா? ரத்தம், வாகனம், அதாவது வந்து வாகனத்திலே வந்து கொஞ்சம் நல்லா ரஃப்யூஸுக்கு இந்த லோடுலாம் ஏற்றுற வாகனங்கள்னு வச்சிங்க, அல்லது கனரக வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிங்க. பாதுகாப்பு, எதெல்லாம் வந்து நமக்கு பாதுகாப்பாக உள்ளதோ அதெல்லாம் வந்து செவ்வாய் பகவான் தான். அதாவது வந்து உதாரணமாக ஒரு கண்ணுக்கு இமை போல், மூளைக்கு இந்த மண்டை ஓடு போல், இப்படி நமக்கு பாதுகாப்பு தரும் அனைத்தும் செவ்வாய் பகவான் தான். ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்குள்ளே நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம். அப்போ வீடு அப்படிங்கிறது நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லைங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் மனசுக்கு இதெல்லாம் பாதுகாப்புன்னு தோணுதோ அதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து எழுதிங்க. அடுத்ததாக தீ. தீ அப்படின்னாக்கா நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. சீருடை பணிகள். இந்த சீருடை பணிகளை பொறுத்தவரையிலும் போலீஸு, இராணுவம், தீயணைப்புத்துறை, வாட்ச்மேன், டிரைவரு, இப்படி யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். யூனிஃபார்ம் சர்வீஸ் வர அத்தனையும் செவ்வாய் பகவான் தான், சரிங்களா? இவரை பொறுத்தவரையிலும் வாக்குவாதம் அப்படிங்கிறது இவருடைய ஸ்பெஷல், சரிங்களா? அதனால் வந்து வாக்குவாதம்னு போட்டுக்கோங்க. அடுத்ததாக பொறியாளர், இன்ஜினியர் அப்படின்னு சொன்னோம்னா அது செவ்வாய் பகவான் தான். அடுத்ததாக எரிபொருட்கள். எரிபொருட்கள்னால் நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அந்த சிலிண்ட்ரு, கேஸு, அடுப்பு எரிய போடுவோம், அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள், சரிங்களா? அடுத்தது வெடிப்பொருட்கள், வெடி மருந்து தயாரிக்கிறது, வெடி வெடி தயாரிக்கிறது, பானங்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்புறம் வந்து இந்த மேட்ச் பாக்ஸ் தயாரிக்கிறது, இதெல்லாம் வந்து செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்கள் தான். அடுத்ததாக தைரியம். ஒரு மனுஷனுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அப்படின்னாக்கா தைரியம். ஒரு முடிவு எடுக்கணும், துணிஞ்சு ஒரு முடிவு எடுக்கணும். அப்போ தான் வந்து நாலு பேருக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து மனசில் வந்து ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்கு காரகர் செவ்வாய் பகவான். வீரியம், ஒரு ஆண்மகன்னாக்கா அவனுடைய வம்சம் வளரணும், அதுக்கு வீரியம் தேவை. அந்த வீரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக செவ்வாய் பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. கோபம், இது செவ்வாய் பகவானை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்னு வச்சிங்களேன். எல்லாருக்கும் கோபம் வரும், ஆனால் செவ்வாய் பகவானின் காரகத்துவங்களில் கோபம் ரொம்ப முக்கியமான ஒன்று. இது மற்றவர்களை காட்டிலும் ஒரு நூறு சதவீதம் கூடுதலாக வச்சுங்க, சரிங்களா? விளையாட்டு, இது வந்து கேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். இந்த விளையாட்டு அப்படின்னு எழுதிங்க. அடுத்த விஷயங்களில் நான் வந்து சொல்லும்பொழுது அதை பற்றிய ஒரு விளக்கம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தரேன். அது இந்த பதிவிலே வரும், சரிங்களா? குங்ஃபு, குத்துச்சண்டை, கராத்தே, கபடி. இப்போது விளையாட்டு அப்படின்றத சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களா? அந்த விளையாட்டு அப்படின்னும் போது இதெல்லாம் விளையாட்டு தான். இருந்தாலும் வந்து இதுக்கு ஒரு விளையாட்டுலேயே வந்து இது கொஞ்சம் வித்தியாசமான விளையாட்டுங்க ஸ்போர்ட்ஸ்லேயே. அதாவது வந்து இதில் பார்த்தோம்னா அடிபடும், அடிப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே வந்து வெட்டி மடிவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான ஒரு விளையாட்டு இதெல்லாம். அந்த ஆக்ரோஷத்துக்கு காரகர் வந்து செவ்வாய் பகவான். அதாவது வந்து இந்த இந்த இங்கிலீஷ் சேனல்களில் அந்த ரெண்டு பேர் அப்படியே அந்த அடிச்சுக்குவாங்க பாருங்கள். அது டபிள்யூ டபிள்யூஎஃப்ஆ என்னவோ ஒன்று சொல்லுவாங்க. அது எனக்கு சரியாக பட்டுன்னு ஞாபகத்துக்கு வரலை, சரிங்களா? அது போன்ற விளையாட்டுகள் அப்படியே நடுவர் வந்து கிட்ட நின்னா கூட அவரையும் தூக்கி போட்டு பந்தாடுவாங்கன்னு வச்சிங்களேன். அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான விளையாட்டுன்றதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. அடுத்ததாக விபத்து, ஆக்சிடென்ட்ஸ், சரிங்களா? வழக்கு, சர்ஜரி, இதெல்லாம் வந்து ஒன்று வந்தால் கூடவே ஒன்று வந்து கூட, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்ற மாதிரி ஒன்று வந்தால் ஒன்று கூடவே வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சிங்களேன். ஒன் ப்ளஸ் டூ ஆஃபர் அப்படின்ட்டு சொல்லலாம். அதாவது வந்து ஒரு விபத்து ஏற்பட்டுடுச்சு அப்படின்னாக்கா அங்கே வந்து ஒரு வழக்கு போட்டுருவாங்க. அந்த விபத்தில் எதனா ஒரு சர்ஜரி பண்ணுற மாதிரியான ஒரு நிலைப்பாடு வந்துடும். ஸோ ஒன்று வாங்கினா ரெண்டு ஆஃபர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு, சரிங்களா? அடுத்ததாக இந்த பளு தூக்குறது, இந்த வெயிட்லாம் தூக்குவாங்க பார்த்தீங்களா விளையாட்டு போட்டியிலேயே, இத்தனை கிலோ தூக்கணும் அத்தனை கிலோ தூக்கணும், அதில் ஒரு நிலைப்பாடு வரும் பாருங்கள். அதெல்லாம் செவ்வாய் பகவான் தான். அப்புறம் வந்து இந்த ஆணழகன் போட்டிக்காக வந்து உடம்பை வந்து தயார் பண்ணுவாங்க, பாடி பில்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதுவும் செவ்வாய் பகவான் தான்.
சூப்பர்வைசர், நிர்வாகி, மருத்துவர். அடுத்ததாக வந்து தழும்புகள். எதுனா ஒரு காயம் ஏற்பட்டது அப்படின்னாக்கா அந்த ஒரு வடு ஏற்படும், அதுக்கு பேர் வந்து தழும்புன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் வந்து தழும்பு, வெட்டுக்காயம். எதனா ஒரு டூல்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அடிபட்டு அது வந்து வெட்டுக்காயம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம், அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வெட்டுக்காயம் ஏற்படுவதற்கான காரகர் யார் அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான் தான். அடுத்ததாக முயற்சி, அதாவது வந்து விடாமுயற்சி. ஒரு விஷயத்தில் வந்து பேக் வாங்கவே மாட்டாங்க இவங்கெல்லாம். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து முயற்சி செய்து அதில் வந்து ஒரு சக்ஸஸ் காண்ற ஆள் அப்படின்னாக்கா அது செவ்வாய் பகவான் தான். அந்த விடாமுயற்சி அப்படின்னு சொன்னோம்னா அது செவ்வாய் பகவான். வேகம், அதாவது வந்து நார்மலாக வந்து செய்கிறதுக்கும் அல்லது ஒரு வாகனத்தை ஓட்டுறதுக்கும் அந்த ஒரு மன தைரியத்தோடு அந்த ஸ்போர்ட்ஸ் கார்லாம் ஓட்டுவாங்க பாருங்கள். இந்த sports car, sports cycle, motor cycle பந்தயம், இதெல்லாம் வந்து ரொம்ப அதீதமான வேகம். அதுக்கெலாம் வந்து ஒரு மனோ தைரியம் வேணும். அந்த தைரியத்தையும் அந்த வேகத்தையும் கொடுப்பவர் செவ்வாய் பகவான். சரிங்களா? வேகம்னு எழுதிங்க. சிற்ப வேலைப்பாடுகள். சிற்ப வேலைப்பாடுகள்னால் இந்த ஆயுதம் வச்சு சிற்பத்தை செய்கிற அத்தனை விஷயங்களும் வந்து செவ்வாய் பகவான் தான். உதாரணமாக வந்து கற்சிற்பம், மரச்சிற்பம், அடுத்ததாக வந்து சட்டி பானை அப்படிலாம் சொல்லிட்டு வீலில் செய்வாங்க. சரிங்களா? அது இந்த மாதிரி ஆயுதங்கள் கொண்டு செய்யும் அனைத்து சிற்ப வேலைகளும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதெல்லாம் ஞாபகம் வருதோ அதெல்லாம் நீங்கள் வந்து இதனோடு சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்தது செங்கல். செங்கல் சூளை போடுறது, செங்கல் விற்கிறது அல்லது செங்கலை உற்பத்தி செய்கிறது, இப்படி செம்மண், செங்கல். சரிங்களா? அடுத்ததாக சமையல் வல்லுனர், அதாவது வந்து சமையல் கலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிங்க. அது என்ன மாதிரியான ஒரு ஜாபில் இருந்தாலும், அல்லது இப்போது செஃப்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களா இருந்தாலும் சரி, வேறு எந்த வகையில் இருந்தாலும் அது வந்து உணவு விஷயத்தில் சமையல் வல்லுனர் அப்படின்னு போட்டுங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் இந்த டீ மாஸ்டர் அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்கள் தான். இயந்திரங்கள் அனைத்தும் செவ்வாய் பகவான்ங்க. மிஷினரி ஐட்டம்ஸ், அது என்ன மாதிரி மிஷினாக இருந்தாலும் செவ்வாய் பகவானே அதற்கு காரகமாகிறார். அதே போல் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்டான ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, இந்த கல்லெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உடைக்கவே முடியாதுங்க. வெடி மருந்து வச்சு தான் வைக்கணும், வெடிக்கணும், அல்லது வந்து மிஷின்ஸ் யூஸ் பண்ணி தான் அந்த கல்லுங்களை வந்து அறக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. உதாரணமாக வந்து இந்த கடப்பா கல், மார்பிள் கல், இந்த மாதிரியான கற்கள், அதே போல் வந்து குன்றுகள், மலைகள், பாறைகள், செம்மண், இதெல்லாம் செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்கள்.
அதே மாதிரி வந்து ஆயுதங்கள், அது என்ன மாதிரியான ஒரு ஆயுதமாக வேணாலும் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு துப்பாக்கி, ஒரு கத்திரிக்கோல், ஒரு கத்தி, கடப்பாரை, இப்படி ஆயுதங்கள் அத்தனையும் வந்து செவ்வாய் பகவான் தான். அதுலேயும் வந்து ரொம்ப கூர்மையான ஆயுதங்கள், இந்த வேலு, வீச்சருவா, இதெல்லாம் வந்து ரொம்ப கூர்மையான ஆயுதங்கள்னு உங்கள் மனசுக்கு எதெல்லாம் தோணுதோ அதெல்லாம் செவ்வாய் பகவான் தான். அடுத்ததாக மின்சாரம். மின்சாரம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம் தான். டிரைவர், இந்த டிரைவர் அப்படிங்கிறத ஏன் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, செவ்வாய் பகவான் சீருடை பணிகளுக்கு காரகர் செவ்வாய் பகவான். சரிங்களா? அப்போது இந்த டிரைவர் அப்படிங்கிறது வந்து சில நிலைகளில் யூனிஃபார்ம் போட்டவங்க தான் அந்த அந்த வேலைக்கே போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. உதாரணமாக வந்து அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் உயர்ந்த அதிகாரிகளை மனசில் நினச்சிங்க. அந்த அரசு சார்புடைய அரசு அரசாங்க அவங்களுக்கெல்லாம் வந்து யூனிஃபார்மோடு தான் நம்ம வந்து டிரைவிங் ஒர்க்குக்கே நம்ம வந்து போகணும். ஸோ அதனால் வந்து டிரைவர்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? மெக்கானிக் மெக்கானிக் ஏன் இங்கே கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்கா, செவ்வாய் பகவான் வந்து இயந்திரங்கள் சம்மந்தப்பட்டது. அந்த இயந்திரங்களை படிக்கும்போது அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து அந்த மெக்கானிக் சார்ந்த ஞானங்கள் ஞானம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவங்களுக்கும் வந்து மெக்கானிசம் தெரியும். மெக்கானிசம் அப்படிங்கிறதே வந்து ஒரு இதில் வந்து இன்ஜினியரிங் படிப்பில் அதுவும் ஒரு படிப்பு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ட்டு நம்புகிறேன். ஸோ செவ்வாய் பகவான் மெக்கானிக்குக்கும் காரகராக விளங்குகின்றார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? உறுப்புகளில் செவ்வாய் பகவான். உறுப்புகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா மனித உறுப்புகளில் பற்கள் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. பற்களுக்கு காரகம் வகிப்பவர் செவ்வாய் செவ்வாய் பகவான். அடுத்ததாக வாய். இந்த வாய்க்கு ஏன் நம்ம வந்து செவ்வாய் பகவானை சொல்கிறோம் அப்படின்னாக்கா, செவ்வாய்னு எழுதுனீங்கன்னா அந்த வாய் அப்படிங்கிறது வந்து செவ்வாய் பகவானுக்கு மட்டுமே வரும். வேறு எந்த கிரகத்துக்கும் அந்த மாதிரி வரல வராது. அப்போது வாய் உள்ள கிரகம் செவ்வாய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாஜிக். சரிங்களா? அதற்காக வந்து அந்த காரகத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சகோதரக்காரகர் தான் இருந்தாலும் வந்து இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடியவராக வருகின்றார். அடுத்ததாக மைத்துனர். மைத்துனர் அப்படின்னாக்கா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த காரகத்துக்கு செவ்வாய் பகவான் காரகராகின்றார். சரிங்களா? பிணிகளில் செவ்வாய் பகவான், அதாவது வந்து இவரை பொறுத்தவரையிலும் பலவீனப்பட்டு இருந்து இவர் தான் வந்து ஒரு உடல் உபாதையை கொடுக்கும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறார் அப்படின்னாக்கா, அப்போ வந்து எத்தகைய உடல் உபாதைகளை கொடுப்பார்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, பல்நோய், மலச்சிக்கல், வெப்பத்தினால் ஏற்படும், அதாவது வந்து சூட்டினால் ஏற்படக்கூடிய அனைத்து உபாதைகளும், இரத்த சோகை, அப்புறம் pressure, B P, blood blood pressure அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வகையான ஒரு உடல் உபாதையை செவ்வாய் பகவான் கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
கல்வியில் செவ்வாய் பகவான், அதாவது வந்து இவரை பொறுத்தனாலும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அப்படின்னாக்கா ஸ்டடீஸில் இவர் வந்து நிலக்காரகர், நிலத்துக்கு காரகர், வீடு வாகனத்துக்கு காரகர். சரிங்களா? அதனால் வந்து கட்டுமான பணியை சொல்லக்கூடிய சிவில் என்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, அதற்கு வந்து முதன்மையான காரகராக விளங்குகின்றார். அடுத்ததாக இந்த கட்டுமானத்துறையில் வந்து இந்த வீடுங்களுக்கு வந்து டிராயிங் போட்டு கொடுப்பாங்க, ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கல்வியை வந்து இவர் தான் கொடுக்குறார். சரிங்களா? அடுத்ததாக இன்ஜினியர்னு சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா மின்சாரம்னு சொல்லிட்டோம். ஸோ மின்சாரம் சார்ந்த இன்ஜினியரிங்கும் நம்ம வந்து கையில் எடுக்கலாம். அடுத்ததாக வாகனங்கள் இயந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். அப்போது அந்த இயந்திரங்கள் சார்ந்த மெக்கானிக் அப்படின்னு சொல்லிட்டோம். மெக்கானிக்னு சொல்கிறத விட அந்த இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? மெக்கானிக்கல் இன்ஜினியர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதையும் நாம் வந்து சொல்லலாம், பரிந்துரைக்கலாம், மிகச் சரியாக வரும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. அடுத்ததாக வந்து நிர்வாகம் சார்ந்த அனைத்தும். அடுத்ததாக வந்து மருத்துவர். இந்த இடத்துல நான் வந்து அதை வந்து எழுதலை, இருப்பினும் வந்து நீங்கள் வந்து மருத்துவர் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த மருத்துவர்லேயே செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் நட்பு கோளுடன் சேர்ந்து சுபர்களின் பார்வையில் சேர்க்கையில் நல்ல நிலையில் இருந்துட்டார் அப்படின்னாக்கா அவர் வந்து ஒரு நல்ல தரமான மருத்துவராக, ஒரு அறுவை சிகிச்சை நம்ம மருத்துவராக கூட வருவதற்கான சாத்தியங்கள் அதிகம் உண்டு. அதுவே வந்து கொஞ்சம் செவ்வாய் பலவீனப்பட்டிருக்காரு அப்படின்னாக்கா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் தான் அவருக்கு வந்து நம்ம வந்து ஒரு மதிப்பளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது மருத்துவம் தான் படிக்க போகிறாங்க அப்படின்னாக்கா பல் மருத்துவர் ஆவதற்கான சாத்தியங்கள் அதிகம் உண்டு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரைட். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.